அந்த நிசப்தமான அந்த வேலையில உள்ளம் குளிர, ஆன்மா குளிர, அதை எந்த அவசரமும் இல்லாம சாந்தமா அதை முழுசா அதை எடுத்துக்கிறதுக்கு என்னம்மா பண்ணணும்?
எல்லாம் மேட்ச் பண்ணிட்டீங்க கண்ணு. உங்க மனசை எதோடு மேட்ச் பண்ண போறீங்க? உங்க உடல்ல அதே உடல் தானே வச்சிருக்கீங்க, அதை எது கூட மேட்ச் பண்ண போறீங்க? கஞ்சியோடு நீங்க 7 மணிக்கு நீங்க படுத்தீங்கன்னா நீங்க 3:36க்கு நீங்க எழுந்திருக்கும் போது உங்க உடல் வந்து உங்க கூட கோஆபரேட் பண்ணும்.
கண்டிப்பா.
நீங்க ரொம்ப ஒன்றும் பிரயாசப்பட வேண்டாங்கண்ணு. நம்மளுடைய சனாதன தர்மத்துல வந்து நீங்க நம்மளை பிரயாசப்பட சொல்லவே இல்லை. இல்லறத்தார் இல்லறத்துல இருங்க, துறவிகள் துறவரத்துல இருங்க, குழந்தைங்க குழந்தைத்தனத்துல இருங்க, மெச்சூர்ட் பீப்புள் மெச்சூர்ட் தனத்துல இருங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் யாரும் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. அந்த 3:40ல இருந்து 3:46ல இருந்து 8:24 வரைக்கும் பிரம்மம், அதாவது ஆகாய பூத வேலை அப்படின்னு அதுக்கு பேரு. ஆகாய பூத வேலை. ஒரு நாளைக்கு பஞ்சபூதங்கள் 5 இருக்குல்லப்பா, அந்த 5ம் காலையில 6-6 மணி நேரம், 6-6 நாளைக்கு காலையில ஒரு நாளைக்கு பகலையில 30 நாளைக்கு, இரவு 30 நாளைக்கு, காலையில 6 நாளைக்கு ஸ்டார்டிங்ல வந்து ஆகாய பூதத்துக்கு கொடுத்துட்டோம்னா, ஆகாய பூதத்துக்கு அடுத்து நெருப்பு பூதத்துக்கு 6 நாளைக்கு கொடுத்துட்டு, நெருப்பு பூதத்துக்கு அடுத்து மண் பூதத்துக்கு, ஆகாய பூதத்துக்கு கொடுத்துட்டு காற்று பூதத்துக்கு கொடுக்குறோம். அதுக்கு அடுத்த 6 நாளைக்கு, அடுத்த 6 நாளைக்கையே நெருப்பு பூதத்துக்கு கொடுக்குறோம், அடுத்த 6 நாளைக்கையே மண் பூதத்துக்கு கொடுக்குறோம், அடுத்த 6 நாளைக்கே நீர் பூதத்துக்கு கொடுக்குறோம். எகைன் நீங்க அந்த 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 வேலை எல்லாத்தையும் முடிஞ்ச பிறகு சாயங்காலத்துல இருந்து காலையில இருந்து எகைன் நீங்க அந்த அந்த இதை தொடங்கும் போது அந்த மண் பூதத்திலிருந்தே தொடங்கி முடியும் போது ஆகாய பூதத்துல முடியும்டா சாயங்காலத்துல இருந்து.
சரி.
அப்ப காலை அது 6 6 12 மணி 12 நாளிகை பொழுது. புரிஞ்சுச்சா அம்மா பேசுறது உங்களுக்கு?
புரியுதுங்கம்மா, புரியுதுங்கம்மா.
12 நாளிகை பொழுது வந்து ஆகாய பூத வேலை 3:36ல இருந்து 8:24 வரைக்கும் ஆகாய பூத வேலை தங்கம்.
சரிங்கம்மா.
அந்த ஆகாய பூத வேலையில நீங்க வந்து ஒரு எல்லா உயிருக்கும் புல் தொட்டு நம்ம மனிதர் வரைக்கும் எல்லா உயிருக்கும் இடைவிங்கலையின் எழுத்தை இறைவன் அறிவிக்கின்றான்.
ம்.
ஒரு பிராக்சன் ஆஃப் ஏ செகண்ட், ஒரு நொடி. அதனாலதான் அந்த ஒரு நொடியை பிடிச்சுக்கிட்டு கண்மூடி ஒரு பொழுது மௌனமாய் இருக்கவென்றால் வாழ்த்த கண்மங்கள் போராடுது அப்படிங்கிறார். ஓர் பொழுதுதான், ஒரு பொழுதுன்னா இவ்வளவு. இதுதான் வந்து அரை நிமிட நேரம் மட்டிலுமாவது எனது சரண கமலாலயத்தை பவமுறை அவன் நான் வந்து எப்படி முறையா செய்யணுமோ அதை வந்து அதை தன்னைத்தானே உங்க அருணகிரிநாதர் வந்து பாக்குறாரு. முருகக்கடவுள் வந்து அருணகிரிநாதருக்கு இறக்கப்பட்டு என்னடாப்பா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. பார்க்கும்போது அருணகிரிநாதர் வந்து நீ கொஞ்சம் சும்மா இருப்பா அப்படின்னு தான் சொன்னார். வேற எதுவுமே சொல்லல, சும்மா இரு அப்படின்னு.
அந்த சும்மா இரு அப்படின்னு சொன்னோடனே சரி இறைவன் நம்மளை சும்மா தானே இருக்க சொன்னான் அப்படின்னு அவர் ஒரு ஓரமா போய் சும்மா இருந்தார் கண்ணு. அருணகிரிநாதர் ஒரு இடத்துல போய் சும்மா இருந்தார். சும்மா இருந்தா பவமுறை தியானிக்க வழி இல்லாத இந்த மனம் வந்து சடன் கசடன் மூடன் மட்டி எவ்வளவு கேவலத்தனமா போய் அது ஒண்ணு ஒண்ணுலயும் போய் இருக்கிறத அவர் நோட் பண்றாரு. நான் உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லுவேன், இந்த பாடலினுடைய பொருளை நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்கனாலே நீங்க வந்து தனியா தவம் பண்ணணும்னு அவசியம் இல்லை கண்ணு. உங்களுடைய மனதோடய வாட்ச் பண்ணுங்க. நீங்க வந்து இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, கல்யாண வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கான ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு உங்க மனசோடய பயணிங்க.
ம்.
கல்யாண வீட்டுக்கு போறதுல அவ போன கல்யாணத்துக்கு என்ன பண்ணியிருந்தா, இவ இந்த கல்யாணத்துக்கு என்ன பண்ணியிருந்தா, அந்த கல்யாண வீட்டுக்கு நான் வந்து உங்களுக்கு கொச்சைப்படுத்தி பேசுறேன்னு நினைக்காத கண்ணுங்களா. கல்யாண வீட்டுக்கு நீங்க வந்து புது புது ட்ரெஸ்ஸா நீங்க எடுக்கிறீங்க. இந்த கல்யாண வீட்டுக்கு நான் கட்டிட்டு வந்துட்டேன், இந்த ட்ரெஸ்ஸை நான் அந்த கல்யாண வீட்டுக்கு கட்டிட்டு வந்தேன். உங்களுடைய உடல் உறுப்புகள்ல எதையாவது மாத்துறீங்களா? எல்லாம் அந்த உடல் உறுப்பை கொண்டுகிட்டு தானே அந்த இன்னொரு ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, இன்னொரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, இன்னொரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க. அந்த உடல் உறுப்புல ஏதாவது மாறுதல் இருந்துச்சா?
ம்.
அந்த மன உறுப்புகள்ல ஏதாவது மாறுதல் இருந்துச்சா? அப்போ மாறுதல் செய்ய முடியாத உடல் உறுப்பும் புடவை மட்டும் மாத்தி நம்ம என்ன பண்ண போறோம்? நெக்லஸ் மட்டும், இது போன தடவை இந்த நெக்லஸ் போட்டு போயிட்டேன், இதுக்கு முன்னாலே எல்லாம் அப்படி கிடையாது கண்ணு. எல்லாத்தையும் ஒரு லாங் செயின் இருக்கும், ஒரே ஒரு மாங்காய் மாலை, இல்லாட்டி ஒரு வேற இன்னொரு அதுக்கு என்னமோ ஒரு மாலையெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு 3-4 மாலை, என்னமோ பிச்சு மாலை என்னென்னமோ சொல்லுவாங்க.
ம்.
அந்த 4 மாலை தான் இருக்கும் ஒரு வீட்டுல. அது யாருனாலும் சுத்தி சுத்தி அந்த மாலையை தான் போட்டுப்பாங்க எல்லாருக்கும். ஆனா ஒரு டாலர் செயின் மட்டும் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். இப்ப என்ன இவ்வளவு காலம் கம்மல் வச்சுக்கிறீங்க, இவ்வளவு காலம் இது வச்சுக்கிறீங்க, இந்த ஆசையோட அந்த ஆகாய பூத வேலைக்குள்ள நுழைய முடியாது தங்கங்களா.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு புரிஞ்சா குட்டீஸ்?
புரிஞ்சதுமா, புரிஞ்சதுமா.
அப்ப நீங்க, நான் உங்களை அதுக்காக வேண்டி யாரையும் நான் இங்க கம்மல் போடாதீங்க, நான் கம்மல் போடாது, இந்த அம்மாவுக்கு கம்மல் போட துப்பு இல்ல, வழி இல்ல, இவ வந்து ஸ்டேஜ்ல இருந்துகிட்டு நம்மள கம்மல் போடாத, நெக்லஸ் போடாத அப்படி இல்லை. நான் அதை சொல்லல கண்ணு. எங்கிட்ட இதுக்கான வழி என்னன்னு கேட்கும் போது நான் சொல்றேன்.
சரிங்க.
ஆகாய பூத வேலையில நிக்கிறதுக்கான வழி இல்லைன்னா கல்யாண வீட்டுக்கு போறீங்களா, அதையே வளைச்சு வளைச்சு 3-4 நாளா நான் பாக்குறேங்க கண்ணு. ஊர்ல இருக்கும்போது பாப்பேன், இந்த புடவை அந்த புடவை எல்லாம் என்கிட்டயே கொண்டு வந்து காமிப்பாங்க பாருங்க. அம்மா நான் அந்த போன தடவை இந்த கல்யாண வீட்டுக்கு இது போயிட்டேன், இப்ப இந்த என் கூட பழகிய பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, நான் போன தடவை இந்த கல்யாண வீட்டுக்கு இந்த புடவையை கட்டிட்டு போயிட்டேன், இந்த தடவை நான் இதை கட்டிட்டு போயிட்டேன், நான் அடுத்த தடவை வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இது இருக்கு, அதுக்கு இதை எடுத்துட்டு வந்திருக்கேன், இதுக்கு மேட்சிங் இதை எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் மேட்ச் பண்ணிட்டீங்க கண்ணு. உங்க மனசை எதோடு மேட்ச் பண்ண போறீங்க? உங்க உடல்ல அதே உடல் தானே வச்சிருக்கீங்க, அதை எது கூட மேட்ச் பண்ண போறீங்க? எனக்கு அவங்க கிட்ட நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேங்க கண்ணு. நல்லா இருக்குடா, நான் நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா, இவ்வளவுதான் சொல்லுவேன் நான். இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன். இப்பதான் வந்து இடைபிங்கலையின் எழுத்தை அறிவிக்கும் நேரம் இந்த 3:36ல இருந்து 8:24 வரைக்கும் இருக்கு. அந்த 3:36ல இருந்து 8:24 வரைக்கும் உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணவே வேண்டாம். அது இயல்பாக அந்த பாருங்க, மெய் தானே அரும்பி மெய்யை யாரும் அரும்பிக்க செய்ய வேண்டாம்.
ம். ம்.
நம்ம நீங்க எப்படி படிப்பீங்க? பாடலை படிக்கும்போது மெய்தான் அரும்பி அப்படி படிக்கிறீங்க இல்ல, மெய் தானே அரும்பணும், மெய் தானே விதிர்வு இருக்கணும்.
ம்.
அது இயல்பாக நடக்கணுங்க. அந்த நேரத்துல அந்த இயல்பா நடக்கும். அப்படிப்பட்ட வேலை அந்த வேலை. அதுல வந்து இப்ப நீங்க இடகலை பிங்கலை இரண்டு நாடிகளும் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. அந்த இப்போ ரெண்டு ஊசி நூலை நல்லா அதை கையில போட்டு திரிச்சுக்குவீங்க, இல்லாட்டி நாக்குல நக்கிக்குவீங்க, இல்லாட்டி ரொம்ப டீசெண்டா இருந்தீங்கன்னா ஒரு தண்ணியில முக்கிக்குவீங்க, அதை தொடச்சிக்கிட்டு உள்ள கோத்துருவீங்க இல்லையா? அப்படி வந்து நீங்க முருக அந்த உங்களுடைய மைண்ட் கான்சன்ட்ரேஷனை முருக வச்சுட்டு, என்ன கடைய முடியாது ஐயா, எனக்கு கடைய தெரியாது, எனக்கு கடைய முடியாது, கரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி, நான் வந்து தனியனேன் தனிமை தீர்த்து என்னை ஆட்கொள் போற்றி. நான் தனியா இருக்கேன் தங்கம், நான் தனியா இருக்கேன், யார் துணையும் இன்றி இருக்கிறேன், நின் அருளே துணையாக, நின் அன்பே துணையாக, நான் என்னை என்னை ஆக்கிக்கோ அப்படி சொல்லி நீங்க கேட்கும்போது, நான் 3:36ல இருந்து எந்திரிச்சா இப்ப வந்து அந்த இன்சோம்னியா அப்படின்னு ஒரு நோய் இருக்கு தெரியுமா கண்ணு? தூக்கம் வராமைன்னு பேர் அதுக்கு. தூக்கம் வராத பேஷண்ட்லாம் நேரம் முழிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுல என்ன ஆயிரப்போகுது அவங்களுக்கு? தூக்கம் வராது ஒரு நோய். பட் 3:36 உங்களுடைய உடல் எதற்கு தயாராகுது?
ம்.
அப்ப இரவு சாப்பாடை நீங்க எப்ப முடிச்சிருக்கணும்? 7:30க்கு நீங்க முடிச்சிருக்கணும் ரஜாத்தி.
ஆமா.
7:30க்கு இரவு சாப்பாடு எது? ரசம் சாதத்தோடு, வெண்ணெய் கடையப்பட்ட மோர் சாதத்தோடு, வெண்ணெய் எடுத்த மோர் சாதத்தோடு. அப்படி இல்லை அப்படின்னா கஞ்சியோடு நீங்க 7 மணிக்கு நீங்க படுத்தீங்கன்னா, நீங்க 3:36க்கு நீங்க எழுந்திருக்கும் போது உங்க உடல் வந்து உங்க கூட கோஆபரேட் பண்ணும்.
பண்ணுது, பண்ணுது.
நீங்க கொஞ்ச நாளு கொஞ்ச நாளு கொஞ்ச நாளா அது நீங்க வந்து பண்ணி பண்ணி தான் உங்களுடைய உடல்ல உண்டான அந்த திக்னஸை குறைச்சிடணுங்க. நான் திக்னஸ் மீன்ஸ் நான் வந்து இந்த உள்ள இருக்கக்கூடிய எண்ணெய் நசுப்பு இருக்கு பாருங்க, அதை எல்லாத்தையும் நீங்க போக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து இறைவன் வந்து இந்த கலி காலத்துல இந்த பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்கு நான் எதேனும் செய்தே ஆகணும்.
சரி. ஆமா.
ஒரு சாதாரண நான் ஒரு தாய் வந்து உங்களுக்கு எதேனும் செய்தாகணும்னு நான் நினைக்கும் போது இறைவன் வந்து எவ்வளவு நினைப்பாங்கன்னு.
கண்டிப்பா.
நீங்க இப்ப ஆடு மாடுகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணு குட்டி போட்ட உடனே அந்த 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 கண்ணுக்குட்டி மேல இருக்க அசடுகளை பாத்தீங்கன்னா அவ்வளவு ரத்தமும் சீலும் சதையுமா இருக்கும். அந்த மாடு வந்து வடக்கு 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 வடக்குன்னு அந்த நக்குந்தங்கம். அதை நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளவு அருவருப்பையும் அது உள்வாங்குறதுனாலதான் தாயினும் சால பரிந்துன்னு இறைவனுக்கு சொல்றான். தாய் வந்து தன்னுடைய குழந்தைங்களுடைய கழிவுகளை தனதாக்கி கொண்டு அதை கழுவி கொடுக்குறா. அதனால இறைவனும் நமக்கு அதை செய்வான். நீங்க கட்டாயம் நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய உடம்பையும் மனதையும் உயிரையும் தயார் நிலையில் நம்ம வச்சிருக்கணும் அப்படிங்கிறதாங்க.
அதுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னா இறைவன் வந்து நீங்க ரொம்ப ஒண்ணு இந்த கலிகாலத்துல நமக்கு வந்து ஆஃபர் சேல் கண்ணாம நீ வந்து நீ இதை பண்ணி 3:36க்கு இந்த குழந்தை எந்திரிச்சிருக்கு பாரு அப்படி. இரவு வந்து ஹெவியா சாப்பிட்டு 11:30 12:30க்கு நம்ம படுத்தோம்னா காலையில நம்ம அதை பிடிக்க முடியாது கண்ணு. ஓடி ஓடி உழைக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு 1,00,000 ரூபாய் எல்லாம் உழைக்கிறவங்க என்கிட்ட வராங்க கண்ணு. அது உழைச்சிட்டு 40 வயசுல 80 வயசு வயோதிகத்தை சுமந்து அதுக்கப்புறம் இது ஹாஸ்பிட்டலா போய் அப்புறமும் தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாக போறது இல்லை. டாக்டர் என்பது ஒரு சித்தம். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மீளா காதல் நோயாளன்பால் அவன் பேர்ல தான் நம்ம அனுபவிக்க போறோம், ஆண்டவன் பேர்ல அனுபவிக்க போறது இல்லை. இதையெல்லாம் தாண்டி பூர்வ புண்ணிய வாசனை இருந்திருக்கு உங்களுக்கு. ஒரு 100 150 பேரோ 200 பேரோ எத்தனை பேர் நீங்க இதுல இருக்கீங்கன்னு தெரியல குழந்தைங்களா. இத்தனை பேர் வந்து இதை தேடுறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் இருக்கு. ஆனா நீங்க உணவுல நீங்க சரியான கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிறத நான் இங்க இருந்து பார்த்து உணர்றேன் கண்ணுங்களா. நான் இங்க இருந்து உங்களை பார்க்கும்போது சில உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கு. இப்போ சில முத்திரைகள் சொல்லும்போது அம்மா எனக்கு கண் தண்ணி வந்துச்சு, முதுகு சிலுத்துது அப்படிங்க. அதை எவ்வளவு நேரம் நீங்க தக்க வச்சீங்க? நிரந்தரமாய் அருளாய் அப்படிங்கிறாருல, எவ்வளவு நேரம் தக்க வச்சீங்க? இல்ல காலையில இந்த முத்திரை பண்ணும்போது எனக்கு இந்த உணர்வு வந்துச்சு, நான் அதை விட மாட்டேன், இம்மையே பிடித்தேன், சிக்கன பிடித்தேன். அப்படி நீங்க எத்தனை தடவை பிடிச்சீங்க, எத்தனை பேர் பிடிச்சீங்க கண்ணுகளா? எப்படியாவது உருண்டு புரண்டு நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு பெருமானார் உள்ள பாடெல்லாம் பாருங்க. படமாட்டேன் இனித்துயரம் படமாட்டேன், நான் பயப்படவும் மாட்டேன், கெடமாட்டேன் பிறர் மொழிகள். ஏன் நீ அங்க போய் என்னத்தடா கண்ட? மாணிக்கவாசகரை கேட்காமலா இருந்திருப்பாங்க கண்ணு. ஆடா அமைச்சர் பதவியை விட்டுட்டு இவன் இங்க இருந்து குடுகுடுன்னு ஓடிப்பாங்க. நீ என்னத்தடா கண்ட அங்க போய், நீ என்னத்தை கண்ட, என்ன வாங்கின அப்படின்னு சொன்னா மாணிக்கவாசகர் என்ன சொல்வாரு? கெடமாட்டேன் பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன். நான் வந்து இவன் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன சாதாரணமா? நான் யாருடைய தன்னை தந்தான். நானா போய் கேட்டேன், நீ குதிரை வாங்க வரலடா, என்ன வாங்க வந்த? தன்னை தந்தான். தனியனேன் தனிமை தீர்த்து தன்னை தந்தான். என் தனிமையை தீர்த்து நீ யாரோட இருக்க வேண்டாம், அவன் அவனே தந்துட்டான். நானும் அவனுமாக, நீனும் நானுமா ஏகபோகமா இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு எப்படி ஒரு உணர்வு? சிவனோடு இவர் இருக்கிறார் கண்ணு. சிவனை பிரிந்து இவர் இருக்கவே இல்லை. அவர் தெளிவா சொல்றாரு, நீ வந்து என்னை விட்டு நீ என்னை விட்டு போகலான்னு நினைக்கிறியா? போக முடியாது, போ விட மாட்டேன் அப்படி சொல்றாரு மணிவாசகர் சொல்றாரு. நீ என்னை விட்டு போக முடியாது கண்ணு, நான் வந்து உன்னை போக விடவும் மாட்டேன், நான் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டு நீ உன்னை போக விடவும் மாட்டேன். அந்த உறுதிப்பாடு உங்ககிட்ட எத்தனை பேர்ட்ட வந்துச்சு? இது ஃபேஷன் ஷோ அல்ல, ஒரு போக்கு வரத்து தளம் அல்ல. இன்னும் தீவிரமா, இன்னும் தீவிரமா, இன்னும் தீவிரமா. உங்களை பட்டினி கிடக்க சொல்ல கண்ணு. உங்களுக்கு ரொம்ப பசிக்குன்னு வச்சுக்கோங்களேன், 6 மணிக்கு கஞ்சி குடிச்சிட்டோமா, எனக்கு பசிக்குதுமா, 2 கடல் மிட்டாய் சாப்பிடுங்கடா, தவறு கிடையாது. ஒரு பழம் சாப்பிட்டுக்கோங்கடா, தப்பு கிடையாது.
அப்படியே எண்ணெய் பலகாரத்தை போட்டு குருமா அது இதுன்னு நானே பிள்ளைகளுக்கு ரொம்ப விருப்பமா வச்சு கொடுக்குறேங்க. எனக்கு வந்து இந்த பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுறத பார்த்தா நானே எப்படியும் வாரத்துக்கு 2-3 நாள் குருமா வச்சு கொடுத்துட்டு நான் கஞ்சி தான் குடிக்கிறேன், அது வேற விஷயம். ஆனா வந்து தவிர்க்க முடியல. இப்ப நீங்களும் தவிர்க்கவெல்லாம் முடியாது. இறைவன்ட்ட கேட்டு கேளுங்க. நான் வந்து ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் மெய்மெய்து நும்மானை விளம்பினும் அடியேன் கெடமாட்டேன் பிறர் மொழிகள் நீ அங்க போய் என்ன கண்ட கேட்பாங்க. அங்க தவச்சால தவச்சாலும் போறியா, அங்க போய் என்ன கண்ட? 4 ஏக்கர் கூடுதலா நிலம் வாங்கினியா, கூட 2 வீடு கட்டினியா, நீ அங்க போய் என்ன செஞ்ச அப்படி கேட்பாங்க கண்ணு. தளர்ந்துடாதீங்க.
இல்லைங்க அம்மா, நான் உங்க இதுல வந்ததுக்கு அப்புறமா உணவு நீங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் எப்படி இருந்தோன்னு எனக்கு தெரியாதுங்கம்மா.
தளர்ந்துற
இப்ப வந்து அந்த நீங்க 5:30 மணிக்கு ரொம்ப இலகுவா ஏதாவது எடுத்துட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் நான் எதையும் சாப்பிடுறது இல்ல. காஃபியை குறைச்சாச்சு, நிறைய எல்லாம் குறைச்சாச்சுங்கம்மா.
இல்ல கண்ணு, நான் தனிநபர் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல கண்ணு.
பிஸ்கெட் இல்லைங்கம்மா, நீங்க தனி அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு தெரியுதுமா.
பட்
பொதுவாவே சொல்றதுல வந்து நீங்க சொல்றது எல்லாமே எந்த அளவுக்கு நாங்க எடுத்துக்கிறோமோ எங்களுக்கு தான் நன்மை. அதனால அதை நான் மேக்சிமம் பிடிச்சுக்கிறேன். கொஞ்சம் இப்ப இந்த அதுவும் இந்த ஒரு 1.5 மாசமா ஒரு 3 மணிக்கு ஏந்திரிச்சு நானா கொஞ்ச நாள் ஏந்திரிச்சு பழகணுமா, இப்ப ஓரளவுக்கு வந்துருது. எனக்கு என்னன்னா
இல்ல கண்ணு, உங்க பாருங்க, 3:30 மணிக்கு எந்திரிச்சா போதுங்க கண்ணு. 12 to 3 மணி வரைக்கும் அந்த நேரத்துல சுரக்கக்கூடிய சுரப்பிகள் கிடையில தான் சுரக்க முடியும் கண்ணு.
ம்.
எழுந்திருந்து சுரக்க முடியாது, சுரக்காது அது.
சரிங்க.
உடம்பு கிடைமட்டம், அதாவது ஹரிசாண்டலா வந்து அது வேட்டிக்கோல இருந்து அது என்ன சொல்ல, கிடைமட்டம் தானே, ரைட்டு தானே, கிடைமட்டம்னு சொல்லுவாங்க தானே. படுக்கை மட்டம் அப்படி மாதிரி போட்டுக்கலாம். படுக்கையில் படுத்திருக்கும் போது முதுகுத்தண்டு தரையில படுத்திருக்கும் போது தான் கண்ணு அந்த சுரப்புகள் சுரக்கும்.
சரிங்க சரிங்க.
புரியுதா ராஜாத்தி? அதனால ரொம்ப நீங்க ஆர்வக்கோளாறு காரணமா வேக வேகமா வந்து நுழைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஆர்வக்கோளாறு காரணமாக அப்படி நுழைஞ்சிங்க அப்படின்னா இங்கேயும் போய் அங்கேயும் போயிடும். ஸோ நீங்க வந்து 3:30 மணிக்கு எந்திரிச்சா போதும். அந்நேரம் குளிக்கணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. முகங்கை கால் கழுவிட்டு நீங்க வந்து உட்காரலாம் ராஜாத்தி. 3, ஏன்னா 3:36 தானே, அந்நேரம் நீங்க வந்து பல் தேய்ச்சிட்டு முகங்கை கால் கழுவிட்டு வந்து உட்காரலாம். நான் ஒரு 10-20 நிமிஷம் லேட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நேரத்துல இடைபிங்கலையும் வந்து சுழுமுனையில் சேருவதற்கு அந்த முதுகு தண்டில் உள்ள எட்ஜ் இருக்குல்லாமா, அதுல நான் உங்களுக்கு படமே வரைஞ்சு காமிச்சிருக்கிறேன். அந்த ஹோல் வழியா அது எப்படி உள்ள நுழையும், எப்படி மேல் நோக்கி அது இழுத்துட்டு போகும், அந்த இடத்துக்குள்ள அந்த முதுகு தண்டுல அந்த இடத்துக்குள்ளமா பெரிய பெரிய இரும்புனாலான ஒரு வஜ்ரம் மாதிரி அது இருக்கும் ராஜா.
ம்.
அத வந்து மிகப்பெரிய காந்தம் ஆண்டவன்.
சரி.
அதான் அவர் சொல்றாரு, இரும்பு தரும் மனத்தேனே ஈர்த்து ஈர்த்து கரும்பு தரு சுவை காட்டி எனக்கு உன் கழலினை காட்டி. அந்த ஹோல் இங்க பாருங்க, இப்ப நான் உங்களுக்கு இதை காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோல தெரியுதாப்பா? இங்க பாருங்க, இந்த முதுகுத்தண்டோட எட்ஜ் இருக்கு பாருங்க, அந்த டெயில், அந்த வால் மாதிரி இருக்கும்.
தெரியுதுங்க.
அது உள்ள ஒரு முடி அளவுக்கு ஒரு துவாரம் இருக்கு கண்ணு. ஒரு முடியில 1000 மடங்குல ஒரு பங்கு ஒரு துவாரம் இருக்கு.
1000
அந்த துவாரத்து வழியே தான் அந்த இடைவிங்கலை உள்ள நுழைங்கன்னு. அப்ப அது உள்ள நுழைஞ்ச நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஊசி நூல்ல கோக்கும்போது படக்குன்னு பிடிச்சு இழுக்கிற மாதிரி பேரண்ட நாயகன் இந்த புள்ள முழிச்சுக்கிட்டு இருந்து இவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு அதை ஈர்த்து பிடிக்கிறான்.
ம்.
எப்படி? அவன் பெரிய மேக்னெட், எந்த துருப்பிடிச்ச இரும்பையும் ஈர்க்கக்கூடியவன். அவன் இந்த குழந்தைங்களுக்கு இதை எப்படியாவது இது ஆர்வப்பட்டுருச்சு, இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து. இதேதான் இன்னொரு இடத்துல சொல்றார், ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். அவன் பெரிய ஈர்ப்பாக இருக்கணுங்கன்னா அவன் தான் பெரிய மேக்னெட், நம்மெல்லாம் இரும்பு தான்.
ம். சரி.
அதனால வந்து அவன் வந்து பிடிச்சு இழுக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். நாம வந்து அவன்கிட்ட பிடிபட கொடுக்கணும், அவ்வளவுதான். புரிஞ்சுட்டீங்களா?
புரிஞ்சது.
அதனால நீங்க இந்த 3:36க்கு நீங்க எந்திக்கிறது பெரிய காரியம் இல்லை கண்ணு. அதுல உக்காந்து நீங்க எனக்கு நீ வேணும் அந்த சரணாகதி பண்ணுங்க கண்ணா.
சரிங்க. இந்த நீங்க சொல்ற மாதிரி மாயா தேவி கிட்ட எங்க அம்மாவே உங்ககிட்ட சரணம்மா, நான் ஒண்ணுமே கிடையாது, வெறும் காமெடி பீஸ், என்னை விட்டுடுன்னு கேட்டுட்டுதாம்மா சின்முத்திரையில மட்டும்தாம்மா உட்காரேன், வேற எதுவுமே நான் செய்யறது இல்லை, அமைதியா உட்காந்துருக்கேன். பூஜை வேலை அவ்வளவுதாம்மா.
போதும் போதும்டா போதும்டா, எனக்கு நீ வேணும் அப்படி மட்டும் கேளுங்கடா.
அவ்வளவுதாம்மா, வேற எதுவும் பண்றது இல்லை.
எனக்கு நீ வேணும், நான் பல பிறவிகளா வந்துட்டேங்க என்ன இனிமே வந்து எல்லாரும் வேண்டி இருக்கிறாங்கல்ல கண்ணு. மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டு இருக்கும் அதுவன்றி. மாயப்பிறவி அவன் வசரம் வச்சிருக்கிறான். அவன்கிட்ட போய் எனக்கு போதுமாடா சாமி, இந்த ஊத்தி சரீரத்துக்குள்ள இன்னொரு பிறந்தாலும் இந்த ஊத்தி சரீரத்துக்குள்ளதான்டா வந்து பிறக்கணும்.
சரி, சரி, நன்றிங்க.
அதனால நீங்க வந்து எனக்கு நீ வேணும்னு கேட்டீங்கன்னா அவன் எங்கனாலும் வச்சுட்டு போறான்.
சரி, thanks.
Right right Raja.